ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி லைவில் சப்ஸ்கிரைபர் காரமில்லாத சட்னி ஒன்று சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டீங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி காரமில்லாத சட்னி தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக ஹோட்டல் சட்னி மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்தாமல் செய்வோம். இந்த வீடியோவை கடைசி வரல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி சட்னி கண்டிப்பாக இன்றைக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி சட்னி. பாருங்கள் எப்படி செய்கிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு கடாயில் பெரிய வெங்காயம் நல்லா நீளவாக்கில் கட் பண்ணது ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு சட்னி அதிகமாக வேணும்னா 2 பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு, 2 வரமிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். கூடவே ஒரு 2-3 சின்ன சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சுருள சுருள வதக்கணும். இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா சுருள சுருள வதக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வதக்குறோம், அதனால மறுபடியும் சட்னியை தாளிக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தண்ணி விடாமல் அரைக்கணும். உப்பு சேர்த்திட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த மாதிரி சட்னி. இட்லி தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்படியே லைக்கையும் கமெண்ட்டையும் தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சித்ராக்கா செஞ்ச சட்னி எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.